ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma கிச்சனில் ஒரு அற்புதமான ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். கரும்பூலா இலை, மருதாணி இலை, கருவேப்பிலை, கருஞ்சீரகம், கருந்துளசி, அப்புறம் கரும்பூலா பழம். இதில் வந்து இந்த கரும்பூலா பழம் தான் ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஆயில் இருந்ததுன்னா ஹேர் டைலாம் தேவையே இல்லை. நம்ம அடிக்கடி ஹேர் டை போட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். இதை தொடர்ந்து தேய்ச்சிட்டே வந்தால் போதும், முடி கருமையாகவே இருக்கும். இந்த கரும்பூலா பழம் வந்து ஒரு சீசனில் தான் கிடைக்கும். அதனால் அது கிடைக்கும் போதே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது பாருங்கள், இது கரும்பூலா இலை. இதோட மருதாணி இலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். கரும்பூலா பழம் இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சியில் அரைச்சிடலாம். தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே அரைச்சிக்கலாம். இந்த கரும்பூலா பழம் வந்து கிராமப்புறத்தில் வயல்வெளிகளில் அந்த மாதிரி நிறைய கிடைக்கும். மலைப்பாங்கான பகுதிகளில் இருக்கும். இதை நம்ம பார்த்துட்டு காட்டு செடின்னு நினச்சிருப்போம். ஆனால் இது ஒரு அற்புதமான மூலிகை. 108 காயக்கல்ப மூலிகைகளில் இது ஒன்று. இது ஹேர் ஆயில், ஹேர் டைக்கு மட்டும் இல்லாமல் நிறைய நோய்களுக்கு 4448 நோய்களுக்கு மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சித்த வைத்தியத்தில். இந்த மூலிகையை கண்டால் இனிமேல் விடவே விடாதீங்க. இப்போ நம்ம ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நடுவில் நடுவில் இந்த மூலிகையை பற்றிய டிப்ஸும் தரேன். ஒரு இரும்பு கடாயோ இல்லைன்னா ஒரு அடி கனமான பாத்திரமோ எடுத்து அதில் 2 கப் மரச்செக்கு தேங்காய் எண்ணெயும் 1 கப் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயும் விட்டு அதை காய வைக்கலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வரட்டும். இதுக்கு நடுவில் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். அதாவது தண்ணிலாம் ஊற்றாமல் அப்படியே எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து என்னெல்லாம் அரைச்சிருக்கோம்? கரும்பூலா இலை, மருதாணி இலை, கருவேப்பிலை, கரும்பூலா பழம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சேர்க்கணும். முதல்ல அதுக்கு முன்னால் நம்ம கருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். கருஞ்சீரகம் நல்லா முடிக்கு நல்லா கருப்பு கலராக கொடுக்கும், நல்ல ஊட்டச்சத்தும் கொடுக்கும். அதை போட்டுட்டு அப்புறம் அரைச்சதையும் சேர்த்து போடணும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு காய்ச்சலாம். இது நல்லா மிக்சியிலேருந்து இந்த மிக்சி ஜார்லேருந்து நல்லா வலித்து போட்டுடலாம். இப்போ நம்ம அப்படி போடும்போதே பாருங்கள், அந்த கை விரலெல்லாம் பாருங்கள் அப்படியே கருப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு கருமையாக ஆக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கரும்பூலா பழத்துக்கு இருக்குது.
இந்த பழத்தை நசுக்கி பார்த்தாவே தெரியும், அப்படியே வந்து ஒரு கலர் தெரியும். இப்போ கையை பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். அப்போ இந்த முடியில் இந்த கருமையை வந்து கருப்பாக பிடிச்சிரும். அதுக்காக தான் இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம். இதுக்கு நம்ம டை போடணுன்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு வரணும். இளநரையெல்லாம் சுத்தமாக மறைஞ்சு போயிடும். முதுநரை கூட கொஞ்சம் கொஞ்சமாக நாலாவட்டத்தில் மாறும். நம்ம கஷ்டப்பட்டு டை போடணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. ஆனால் எதுவுமே தொடர்ந்து போடும்போது தான் அதனோட பலனை முழுமையாக அனுபவிக்க முடியும். அந்த காலத்துலலாம் சித்தர்கள்லாம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு தேங்காய் எடுத்துப்பாங்க. இந்த தேங்காயில் மேலே வந்து குடுமியை எடுத்துட்டா மேலே 3 கண் இருக்கும்ல, அதில் ஒரு கண்ணை உடச்சி உள்ளே ஓட்டை போட்டு அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றிடுவாங்க. உள்ளே இருக்க தேங்காய் தண்ணியை வெளியே ஊற்றிட்டு இந்த கரும்பூலான பழம் இருக்குல்ல, அதையெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அது உள்ளே போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிடுவாங்க. ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏதாவது வச்சு அடித்து ஆப்படித்து அப்படியே மூடி வச்சுருவாங்க. மூடிட்டு அந்த தேங்காயை கொண்டு போய் அப்படியே ஒரு தோட்டத்தில் மண்ணை குழி தோண்டி அந்த மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருவாங்க. 20 நாள் அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் அந்த 21வது நாள் அதை எடுத்து அதை தேங்காயை உடைச்சா அந்த கரும்பூலா பழத்தில் உள்ள கருப்பு நிறம் வந்து அப்படியே இந்த தேங்காயிலெல்லாம் அப்படியே பிடிச்சிருக்கும். நல்லா டார்க்காக பிடிச்சிருக்கும். அதை உடச்சி அந்த பழத்தோடு அந்த தேங்காயையும் அப்படியே கட் பண்ணி அதை நல்லா அரைச்சி அதில் வந்து அப்படியே காய வச்சா அந்த எண்ணெயை வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் கிடைக்கும். ஆனால் அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப அருமையான அந்த எண்ணெய். அது அப்படி தான் அது காய்ச்சினாங்க. நம்மளுக்கு வந்து இவ்வளோ டைமும் அவ்வளோ நாள் இருக்கிறதுல நம்மளுக்கு பொறுமையும் இருக்கிறதில்ல, நம்மளால் அந்த மாதிரி பக்குவம் பண்ணவும் முடியாது. ஆக நம்ம இந்த மாதிரி காய்ச்சிக்கலாம். அதாவது நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் 2 பங்கு தேங்காய் எண்ணெய்னா 1 பங்கு நல்லெண்ணெய். நான் இல்லை எனக்கு நல்லெண்ணெய்லாம் பிடிக்காது வாசம் அப்படி இப்படின்னா தேங்காய் எண்ணெயிலே இது செஞ்சுக்கலாம். இது கூட வந்து மருதாணி இலை, கரும்பூலா இலை, கருவேப்பிலை, துளசி, இந்த 4 இலையோட கரும்பூலா பழத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு கருஞ்சீரகமும் சேர்த்து போட்டு காய்ச்சினோம் அப்படின்னா இது வந்து ஒரு அற்புதமான ஹேர் ஆயில். இது எல்லாருமே தேய்ச்சிட்டு வரலாம். இந்த முடி கொட்டுறது நின்றோம், இளநரையெல்லாம் சுத்தமாக மாறிடும். இன்னும் நரைக்க போகிறவங்களுக்கும் நரை வந்து தள்ளி போகும். நரைக்கிற காலம் வந்து தள்ளி போகும். நாலாவட்டத்தில் கருப்பு முடியெல்லாம் வெள்ளையாகவே மாறும். இதுக்கு தனியாக ஒரு ஹேர் டைலாம் போடணுன்னு அவசியம் இல்லை. பொடுகு தொல்லைலாம் இருந்ததுன்னா போயிடும். இது சளி பிடிக்குன்ற பயம்லாம் வேண்டாம். இதில் வந்து நம்ம துளசி சேர்த்துருக்கோம். கருந்துளசியாக இருந்தால் இன்னுமே ரொம்ப நல்லது. அதனால் அந்த பயம்லாம் வேண்டாம். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இந்த நுர கூடி அப்படியே வருது. இது நல்லா பொரியட்டும். இந்த எண்ணெய்கள், இந்த எண்ணெயிலேயே இந்த இலைகள்லாம் நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். இது கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும்.
இந்த நுரையெல்லாம் அடங்கி அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி அமைதியாக வரும்போது நம்ம அதை வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம டெய்லி தேய்ச்சிட்டு வரலாம். இது எல்லா வயசினரும் இதை தேய்க்கலாம். இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த கரும்பூலா பழங்கிறது வந்து எப்பயுமே நம்மளுக்கு கிடைக்காது, இந்த சீசனில் தான் கிடைக்கும். இந்த கிடைக்கும்போது நம்ம வாங்கி அதை எப்படிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுமோ அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நிறையா கிடச்சிது அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஆயில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஹேர் டைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் எக்ஸஸாக இருந்தது அப்படின்னா அதை வந்து நல்லா பிசைஞ்சு, இல்லைன்னா மிக்சியில் ஒரு அடி அடித்து நல்லா சின்ன சின்னதாக ஒரு வடை மாதிரி தட்டி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு என்ன வேணும்னா அதை அப்படியே போட்டு போட்டு காய்ச்சிக்கலாம். அப்படி இல்லை அதை பவுடராக்கி ஹேர் டையாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எந்தெந்த விதத்தில் நம்ம கரும்பூலா பழத்தை யூஸ் பண்ணிக்கணுமோ அப்படி பண்ணிக்கலாம். இந்த கரும்பூலா இலையும் வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி முடியை வந்து நல்லா ஷைனிங்காக வச்சுருக்கோம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்தா அது தெரியும், இதனோட பலனை முழுமையாக அனுபவிக்க முடியும். இந்த மாதிரி எண்ணெயை அடுப்பில் வச்சு காய்ச்சி தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. இந்த நான் சொன்ன ஒவ்வொரு இலையும் தனித்தனியாக சாறு எடுத்து இந்த எண்ணெயோடு ஊற்றி ஒரு மண் பானையில் மண் சட்டியில் ஊற்றி அதை மேலே இந்த எண்ணெயில் இந்த எல்லா சாறையும் ஊற்றி வெள்ளை துணி போட்டு மூடி வெயிலில் வச்சு வச்சு எடுத்து இந்த மாதிரி ஒரு 10 நாள் 15 நாள் வச்சு வச்சு எடுத்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.